மாணவர்களே வணக்கம், சலாம் அலைக்கும். ரைட், இன்றைய வீடியோ நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட மனித உணவு சமைப்பாட்டு தொகுதியில் காணப்படுகின்ற இரைப்பையில கட்டமைப்பை நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட், நாங்கள் அந்த இரைப்பையில் என்ன பார்க்க போகிறோம்டா, எங்களோட இரைப்பை தானே எங்களோட மனித சமைப்பாடு தொகுதியில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு இதுதான் இரைப்பை. இந்த இரைப்பை வந்து முக்கியமாக சமைப்பாடு விஷயங்கள் சம்பந்தமான பொறிமுறை சமன்பாடு, ரசாயன சமன்பாடு இவ்வாறான விடயங்கள் எங்களுக்கு இந்த இரைப்பை முக்கியமான ஒரு பங்கை வசிக்குது. ரைட், இப்போ என்ன விஷயம்னா நாங்கள் வந்த விஷயம் இரைப்பையில கட்டமைப்பை தான் இங்கே பார்க்கிறோம். இரைப்பையில கட்டமைப்பில் என்ன சொல்றாங்கண்டா, எங்களோட இரைப்பை எங்கே இருக்கின்றா, எங்களோட வயிற்றறை குழியிலே இருக்குது. எங்களோட வயிற்றறை குழியில எங்களோட இரைப்பை காணப்படக்கூடியதாக இருக்குது. அது எவ்வாறான வடிவம்டா, எங்களுக்கு அது ஒரு ஜே வடிவம் என்று சொல்லக்கூடியதாக இருக்குது. அது எங்களோட ஒரு ஜே வடிவமான ஒரு அங்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த இரைப்பையில உட்பரப்பான மேற்பரப்பு, இதுதான் இரைப்பைன்னு எடுத்துக்கொண்டா அந்த இரைப்பையில உட்புறமான மேற்பரப்பு என்ன செய்யும், இவ்வாறான நன்கு மடிப்படைந்து காணப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வாறு நன்கு மடிப்படைந்து காணப்படக்கூடியதாக இருக்கும். இவ்வாறான நன்கு மடிப்படைந்து என்ன செய்யும்டா, உட்புறமான மேற்பரப்பு நாம ஜூம் பண்ணி பார்ப்போமே, இப்படி ஜூம் பண்ணி பார்த்தா அது வரணும் இவ்வாறான ஒரு வடிவமாக இருக்கும். இவ்வாறான ஒரு வடிவத்தை என்ன செய்யும்டா, அந்த உட்புறமான மேற்பரப்புகள் என்ன செய்யணும், பெருமளவான குழிகள் இருக்கும். அப்ப இதுல குழிகள் காட்ட முடியாது, ஆனா கொஞ்சம் இது ரிசர்ச் புக்ல இவ்வாறான இருக்கு பாருங்க. ரைட், இப்ப இந்த உட்புறமான மேற்பரப்புல என்ன செய்யும்டா, நன்கு மடிப்படைந்து காணப்படக்கூடிய உட்புற மேற்பரப்பு அநேகமான குழிகள் காணப்படும் சொல்றாங்க. அவை இதை ஜூம் பண்ணி காட்டிக்கிறேன் பாருங்க. அவ இந்த மேற்பரப்பு எடுத்துக்கொண்டா இந்த உட்புறமான மேற்பரப்புகள் அநேகமான என்ன செய்யும்டா, இது குழிகள் சொல்லக்கூடியதாக இருக்கும். இது குழிகள், அதாவது குழிகள் காணப்படக்கூடியதாக இருக்கும். இந்த குழிகள் என்ன செய்யும்டா, அந்த குழிகள்ல உட்புறமான பார்த்தா இவ்வாறு ஒரு குழி எடுத்துக்கொண்டா அந்த குழியில உட்புறமான பார்த்தா அந்த குழிக்கு உட்புறமா என்ன செய்யும்டா, உதர சுரப்பிகள் காணப்படக்கூடியதாக இருக்கும். அந்த உதர சுரப்பின்னு சொல்லக்கூடிய என்ன செய்யணும், மூணு வகையாக உள்ளடங்கியிருக்குது. முதலாவதாக சீதக்களம், இரண்டாவதாக பிரதான களம், மூணாவது சுவருக்குரிய களமாக காணப்படக்கூடியதாக இருக்குது. அதாவது இந்த சீதக்களமானது என்ன செய்யும்டா, அதாவது இந்த சீதக்களம், இந்த எங்களுக்கு சீதக்களம் தான் முதலாவது நம்பராக இருக்குது. இரண்டாவது என்ன செய்யணும், உதாரணமாக இரண்டாவது என்ன செய்யும்டா எங்களுக்கு அதாவது சுவருக்குரிய எங்கட இரண்டாவது எங்களை காட்டுகிற ஒரு பிரதான களமாக இருக்குது. அதாவது இல்லாட்டி நாங்கள் தலைமை களம் சொன்னாங்க. ஆகவே இரண்டாவது ஒரு களம் இருக்குது, பிரதான களம் அல்லது தலைமை களமாக இருக்கலாம். அவை நாங்கள் பிரதான களம் என்று போட்டுக்கொள்வோம். பிரதான களம், ஆகவே பிரதான களமாக இருக்குது, பிரதான களமாக இருக்குது. மூணாவது என்ன செய்யுங்க, எங்களுக்கு சுவருக்குரிய களமாக இருக்குது. ஆகவே சுவருக்குரிய என்ன செய்யுங்க, சுவருக்குரிய களமாக இருக்குது. இப்ப மூணு வகையான இது சுரப்பிகளையும் காண்பிட்டோம். இப்ப இந்த மூணு வகையான சுரப்பிகள் என்னத்தை சுரக்குதுன்னு எங்களுக்கு தெரியணும். அதாவது இந்த சீதக்களம் என்ன செய்யும்டா, சீதத்தை சுரக்கும். அந்த பிரதான களம் என்ன செய்யும்டா, இந்த பிரதான களம் தலைமை களம் என்ன செய்யும்டா, எங்களுக்கு பெப்சினோஜனை சுரக்கூடிய. இந்த பெப்சினோஜனை நாம் பற்றி அடுத்தது பார்ப்போம். இந்த பெப்சினோஜன் என்ன செய்யணும், அதாவது அந்த இரைப்பையிலோட சமைப்பாட்டை ஸ்டார்ட் பண்ணி வைக்கிற ஆள் அவர் தான்.
மூணாவது சோறுக்குறிகள் என்ன செய்யும்டா எங்களுக்கு படிப்போம் H பிளஸ்ஸையும் Cl மைனஸையும் சுரக்கும். அது H பிளஸ்ஸையும் Cl அதாவது HCl சுரக்கும். எவ்வாறு சுரக்கும்டா H பிளஸ்ஸையும் Cl மைனஸையும் தனித்தனியே சேர்ந்து HCl உருவாக்கக்கூடியதாக இருக்குண்டு வரக்கூடியதாக இருக்கு. ரைட், பாருங்க. இப்ப அடுத்த விஷயம்டா எங்களுடைய இரைப்பை என்ன செய்யணும்? ஆகவே ஒரு மீளக்கூடிய ஒரு மீள்தன்மையாக காணப்படக்கூடியதாக இருக்கும். அப்புறம் அதாவது நாங்கள் எவ்வளோ உணவு தான் உண்டான எங்களுக்கு இரைப்பை வெடிக்கிறே, அதாவது எங்கள் எவ்வளோ தான் உணவு உண்டானோ இரைப்பை என்ன செய்யணும் அப்படி விரிஞ்சி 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 பெரிதாக போகக்கூடிய. அப்போ எவ்வளோ உணவுகளை உள்ளடக்கக்கூடியதாக இருக்குண்டா அது என்ன செய்யும் கணக்காக ஒரு மீள்தன்மையானதாக இருக்கும். ஆகவே ஒரு விரிவடைந்த ஒரு மீள்தன்மையாக எங்களுடைய இரைப்பை காணப்படக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகள் என்னண்டா எங்களோட இரைப்பையில எவ்வாறு விஷயம் சொல்றாங்கண்டா, எங்களோட இரைப்பை இருக்குதானே, எங்களோட இரைப்பையில இந்த களத்தினூடாக உதாரணமாக உணவு ஒன்று வாய்க்குழியினூடாக உணவை உள்ளெடுக்கிற மூலம் எங்களுக்கு உணவு களத்தினூடாக வருவதுன்னு வைங்க. இப்போ களத்தினூடாக எங்களோட உணவு பதார்த்தங்கள் இவ்வாறு வருதுண்டா எங்களோட களத்தில் இருந்து எங்களோட இரைப்பையில வந்து அடைஞ்சு இரைப்பையில என்ன செய்யுண்டா எங்களுக்கு பொறிமுறை சமிபாடு நடக்கும். அதாவது பொறிமுறை சமிபாடு பிளஸ் ரசாயன சமிபாடு நடைபெறக்கூடியதாக இருக்குது. பொறிமுறை சமிபாடும் ரசாயன சமிபாடு நடைபெறக்கூடியதாக. இந்த நடைபெறக்கூடிய பொறிமுறை சமிபாடு ரசாயன சமிபாடு இந்த இரைப்பை தானே வருகின்ற இந்த உணவு என்ன செய்கின்ற இந்த பொறிமுறை சமிபாடு கடைதல் செயல்பாடு நடக்குது. ரசாயன சமிபாடு நான் சொன்ன மாதிரி உதாரணமாக பெப்சினோஜனால நடக்கும். அடுத்த வீடியோல பார்ப்போம், அடுத்த கிளாஸ் பார்ப்போம். ரைட், இப்போ பாருங்க, இப்போ வருகின்ற உணவு என்ன செய்யுண்டா அவ்வாறான உணவு பதார்த்தம் இவ்வாறு வந்து என்ன செய்யுண்டா எங்களுக்கு சிறுகுடலினூடாக கீழே வரும். ஆகவே இவ்வாறு உணவு பதார்த்தங்களை ஒரு ஒழுங்கான முறையில ஒழுங்காக்க வேண்டாம். அங்கே என்ன தேவை? இறுக்கிகள் தேவை. ஆகவே தான் இந்த களத்தையும், ஆகவே இந்த களம் இருக்கித்தானே, இந்த களத்தையும் வடியா பாருங்க, இந்த களத்தையும் எங்களுடைய இரைப்பை இடையே இரைப்பை தானே எங்களுடைய இரைப்பை இருக்கும் களத்துக்கும் இரைப்பை இருக்கும் எங்களுக்கு முதலாவதாக எங்களுக்கு இந்த இதய இறுக்கி காணப்படக்கூடியதாக இருக்குது. ரைட், அடுத்த விஷயம் எங்களுடைய இரைப்பைக்கும் சிறுகுடலுக்கும் இடையே என்ன செய்ய வருகின்ற உணவு பதார்த்தங்களை ஒழுங்காக்க வேண்டாம். அங்க குடல்வாய் இறுக்கி காணப்படக்கூடியதாக இருக்கும். ஆகவே பாருங்க, எங்களுடைய இரைப்பை இறுக்கித்தானே, எங்களுடைய இரைப்பைக்கு என்ன செய்யண்டா எங்களுடைய இரைப்பைக்கும் எங்களுடைய சிறு குடலுக்கும் இடையே என்ன செய்ய வருகின்ற பதார்த்தங்கள் அதாவது அந்த ஒழுங்காக்கக்கூடிய தசைகள் தான் இறுக்கி தசைகள். அந்த இறுக்கி தசையை குடல்வாய் இறுக்கி காணப்படக்கூடியதாக இருக்குது. இங்கே தான் குடல்வாய் இறுக்கி இரண்டாவதாக காணப்படக்கூடியதாக இருக்குது. ரைட், இப்ப இந்த இறுக்கி எவ்வாறு ஒழுங்கமைக்கப்படுகின்றா? அந்த இறுக்கியானது ஒரு மலமளப்பான தசையான ஒரு வட்ட தசையாக ஒழுங்காக்கக்கூடியதாக இருக்குது. இதுதான் என்ன செய்யணும் எங்கட இரைப்பையிட கட்டமைப்பாக தனிமான விளக்கமாக இருக்கும். அனைவரும் விளங்கி நினைக்கிறேன். இப்ப பாருங்க, அடுத்து இது சம்பந்தமான ஒரு வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து போடும். இதுக்கு போற ஒரு வீடியோன்னு வரும். அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோல எங்களுக்கு உணவு எவ்வாறு வருது, வந்து இரைப்பையில என்ன நடக்குது, இரைப்பையில நடந்து எங்களுக்கு எவ்வாறு அதாவது சிறு சிறு தாரைகளாக பீச்சி அடிக்கப்படுதுன்னு தெளிவான ஒரு விஷயமா பார்ப்போம். மறக்காம வீடியோ பாருங்க.
கட்டமைப்பு கொஞ்சம் பாருங்க. ரைட், அந்த இரைப்பை எவ்வாறான ஜே வடிவமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ரைட், இப்போ பாருங்க, உள்ளுக்கு உணவுகள் இருக்கும் பாருங்க, உணவுகள் பெப்சினோஜன் எல்லாம் காணப்படக்கூடியதாக இருக்கும். இப்போ மேலுள்ள இதய இருக்கிலிருந்து எவ்வாறு உணவு பதார்த்தங்கள் வருதுன்னு பார்த்தீங்களா? ரைட், அந்த பதார்த்தங்கள் ஒழுங்காக்குது. அடுத்த பாருங்க, அந்த ஒரு மீள்தன்மைன்னு சொன்னதானே, இப்போ அந்த மீள்தன்மையாக பாருங்க, அந்த உணவு பொருட்களை எப்படி அசங்கி சுருங்கி நடக்குது. இப்போ இந்த அசங்கி சுருங்கி நடக்கிறதால உணவு பாருங்க குடல்வாய் இருக்கினூடா சிறு சிறு தாரைகளாக பீச்சி அடிக்கப்படுன்னு சொல்ல விஷயம் இதுதான். இப்போ உணவுப் பொருட்கள் எவ்வாறு வெளியேறுதுன்னு தெளிவாக பார்த்துப்பீங்க. ரைட்
ரைட், பாருங்க, இரைப்பையானது ஜே வடிவில் விரிவடைந்த பையாகும். வயிற்றறை குழியில் காணப்படும். இரைப்பையின் உட்புற மேற்பரப்பு அதிகளவு மடிப்படைந்தது. இரைப்பையில் உட்புற மேற்பரப்பு பெரும் எண்ணிக்கை குழிகள் கொண்டதாக இருக்கும். குழிகள் தொடர்ச்சியாக உதர சுரப்பிகள் காணப்படும். உதர சுரப்பிகள் மூன்று வகையான களங்களை கொண்டிருக்கும். அவையான சீதக்களம், பிரதான களம், சுவருக்குரிய களம் மற்ற சுவருக்குரிய தலைமை களம் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ரைட், இரைப்பையின் சுவரானது மீளக்கூடிய மீள் சக்தி தன்மை உள்ளது. இரைப்பையின் சேமையான பகுதியானது சிறுகுடலுடன் இணைக்கப்பட்டிருக்கும். சந்தியில் இறுக்கிகள் காணப்படக்கூடியதாக இருக்கும். களத்துக்கும் இரைப்பைக்கும் இடையில் என்ன செய்யும்டா இதே இறுக்கி காணப்படக்கூடியதாக இருக்குது. இரைப்பைக்கும் சிறுகுடலுக்கும் இடையே குடல்வாய் இறுக்கி காணப்படக்கூடியதாக இருக்குது. இவ்விருக்கல் வட்ட வடிவமான அழுத்த தசைகளாகும், அதாவது மலமளப்பான தசைகள். இரைப்பை சிறுகுடல் என்பவற்றில் இறுக்கி தசைகள் மேற்படி அங்கங்களிடையே பதார்த்தங்களை கொண்டு செல்வதற்கு ஒழுங்காக்குவதில் உதவுகிறது. இதுதான் விஷயம்.